ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் சொல்லுங்க எல்லாம்.
ஹாய்.
ஆயா என்னடா முக்கிக்கிட்ட ஆயிங்கிற. இன்றைக்கி சாப்பாடு எங்கள் வீட்டில்.
சுட சுட சாப்பாடு,
அப்புறம் வேற என்ன?
குட்டி அப்பளம்,
அப்புறமேட்டு தக்காளி ரசம்,
தக்காளி மிதக்குது அப்படியே, சூப்பர்.
அதுக்கப்புறம்
ம்
ஊத்து ஊத்து.
தேங்காய் துவையல்,
பிள்ளைங்களுக்கு வந்து இது ஜவ்வரிசி அப்பளம்.
அப்பளம், ஜவ்வரிசி அப்பளம்.
இதுதான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் சாப்பாடு. உங்கள் வீட்டில் எல்லாம் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட்ல சொல்லுங்கள். என்ன நிசா, சூப்பர் சாப்பாடு தானே?
ஓகே,
பாப்பா இறங்கி வாம்மா, வந்து உட்காரு. வா வா, தட்டு எடுத்துட்டு வா.
அம்மா கொஞ்சோண்டு ஊட்டி விட்றேன்.
உன் தட்டு எங்கே? இந்தா. ஆட்டம் போடாமல் இப்படி உட்காந்துக்க. அப்படியே அம்மா பக்கத்தில் உட்காரு, இங்கேயே உட்காரு. ஆ, அப்படியே உட்காந்துக்க. நீ ரசம் ஊற்றி சாப்பிடுவீல்ல பாப்பா? சரி, வெரி குட். Okay, bye.
பாய்.
உங்கள் வீட்டில் இன்றைக்கி தரமான சைவ சாப்பாடு. உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தண்ணி மொண்டு வச்சு அடி பிள்ளைங்களுக்கு.
இந்த வைக்கிறேன்.